இப்போ வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ரெண்டு பையங்களும் கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு பனையத்து கற்று தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட வந்திருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு பனையத்து கற்று தர போகிறதுக்காண்டி கட்டுப்பாலை எடுக்க சொல்லி கொடுக்க போகிறோம். இந்த பனையில் மூணு பாலை இருக்குது. எனக்கு ஒரு பாலை, அந்த தம்பிக்கு ஒரு பாலை, அந்த தம்பிக்கு ஒரு பாலை, ஆளுக்கு ஒரு பாலை எடுக்க போகிறோம். யாருக்கு எப்படி பதினி போடுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அவங்களுக்கு நான் இப்போ மேலே ஏறி சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோ. ஏய் தள்ளார் கொடுக்குறா எனக்கும்.
ஏழு மூணு பேர் எப்படி நிப்பீங்க மேல?
மூணு பேரா? ஏழு பேர்னாலும் எடுக்கணும். நாங்கள் மொத்தம் ரெண்டு கடிப்பு எடுத்துட்டு போகிறேன். சிக்கி தெளிவாக கிட்டிட்டு நம்ப முடியாதுப்பா. ஜாமக்கல் போறேன்னு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ இந்த பாலை எடுக்க போகிறேன். ஃபஸ்ட் முக பாரு, இங்கே வச்சாரு.
நிறைய இதாச்சா?
அரு அளவா தெரியல, இன்னும் கொஞ்சம் கீழே வச்சாரு. இங்கே வச்சாரு, அந்த ஆ இங்கே வச்சாரு.
இங்க வச்சாச்சா?
அரு நல்லா உரமா பிடிச்சிரு, உடஞ்சி. அவ்வளோதான். அறுத்தாச்சா? இப்போ தெரியுது அழகா, இந்த தெரியுது பாருங்க. நல்லா நெட்டாக அறுத்து விடு.
நெட்டா அடுத்ததா?
ஆமாம். ஆ
போமா.
வீடியோ ஆள்லாம் இருக்கு. ஆ இப்போ இந்த மட்டையை வெட்டி போடணும். பாலையை அமுக்காம இந்த மட்டையை இதில் கொத்தி இங்கிட்டு இழுத்து வெட்டி போடணும்.
ம்,
வெட்டு பார்ப்போம்.
இதுல வெட்டியா?
ஆமாம்.
ஆ
ஏனே நீ மேலே வா, அந்த மாதிரி செமக்கல் போட்டு நீ அதை விட்டு அங்கிட்டு போகவே கூடாது. இங்கிட்டு தான் தொங்கணும்.
சரி, இப்போ என்ன பார்த்து.
நல்லா இன்னும் தொங்கு. பாலை எட்டுற மாதிரி தொங்கிட்டியா?
ஆ
அந்த மட்டையை அந்த லெஃப்ட் கைட்டு பிடி.
பிடிச்சாச்சு.
ஆமாம், இந்த இதை கொத்து. அமுக்கக்கூடாது பாலைய, மேலே இழுத்து பிடி.
இழுத்து பிடிச்சாச்சு.
அந்த ம மட்டையை கொத்து.
இதில் குத்தையா?
எங்கிட்டனாலும் கொத்து. அங்கிட்டு தான் ஃபஸ்ட்டு கொத்தணும் சட்டப்படினா.
இங்கிட்டா?
ஆமாம்.
ம், இது வசதி இல்லாமல் இருக்க.
அடுத்த எடு. அப்போ அடுத்த எடு. மொத மொதல் அப்படி தான் இருக்கும். மேலே அருவா கையில் போட்டுறக்கூடாது, பார்த்து பொறுமையாக தான் வளர்க்கணும்.
ம் ம்
அந்த பாலை ஆறாமல் வச்சுட்டியா? இப்போ இது அரு அரு அரு. அவ்வளோதான். வச்சாச்சா? இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த அளவுக்கு இந்த பத்தை இருக்கு.
இதுலருந்தா?
ஆமாம், நல்லா பார்க்கணும். ஐடியா தான்.
லைட் லைட்டாக தெரியுது.
அறுத்து ஏற்றா இன்னும் கொஞ்சம் கீழே இறக்காருல.
ஆமா, இன்னும் கொஞ்சம் கீழே
ஆறு போட்டிருக்கான் போட்டிருக்கான்.
போவா.
ஆ இப்போ வந்து கீறுறது எப்படி தெரியுமா?
கீழே தட்டி விடாதானே. ம்,
இதுல இருந்து இப்படி கீறி இப்படி கீறணும்.
இருக்கிறியா?
ஆ அப்படியே இந்த அமுக்கி கீறு.
ம்,
இன்னும் கொஞ்சம் அமுக்கி கீறு.
பால் எடுத்துரும், டைம் ஆச்சு.
இருக்காது. ஆ அதே மாதிரி இங்கிட்டு கீறு.
ஆ, எப்படி இப்படியா?
ஆ அப்படி கீறு. அமுக்கி கீறு, நல்லா அமுக்கி அமுக்கி கீறல. அந்த பத்தையை கூட உன்னால் அறுக்க முடியல. அமுக்கி பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு துண்டா எடு.
அன்னைக்கு எடுத்து வச்சு வெளியே வந்துட்டுல. எடுத்தாச்சு.
கீழே இன்னும் பத்து இருக்கா? சில்லாட்ட பத்து இருக்கா?
ஆ,
அது வரைக்கும் எல்லாத்தையும் எடு. ஆ அதை மட்டும் எடுத்து அதை எடுத்து இருக்கியா? அதே மாதிரி அந்த சைடு எடு.
இந்த சைடு இதுலையா?
ஆ அதே மாதிரி அதே மாதிரி அந்த சைடு எடுத்துக்கிடு.
இதில் எப்படி எடுத்துடா?
அப்படியே தான் அந்த பாலைக்கு அங்கிட்டு. நீ இப்போ இங்கிட்டு எப்படி எடுத்துருக்க அதே மாதிரி அங்கிட்டு எடு.
எங்கிட்ட இங்கிட்ட இதில் எடுத்துடா.
அதானா அங்கிட்டு அதே மாதிரி எடுத்து தம்பி.
நீ லைட்டாக கீழே வந்து எடுக்கவா? இங்கே அவ்வளோதான் நெட்டே இங்கே நெட்டே இருக்கிறது தெரிய மாட்டேங்குதுண்ணே.
ஏய் இங்கே பாரு, அப்படின்னா தான் கீழே கட் ஆகும். கீழே கட் பண்ணி எடுக்கணும்ல. முடியாதுல்ல. தாங்கு செடி இந்த பத்தையும் ஒரு பத்தையும் மட்டும்
ரெடியா?
இரு இரு இந்த இருக்குல்ல இப்படி சைடில் அதை இங்கே எடுத்துக்க.
ம் ம் இங்கே இருக்குங்க.
ஆ அதான் அங்கிட்டு பிடிச்சி இழு. அங்கிட்டு பிடிச்சி இழு. இழு துண்டு இழுக்கணும், அவனை தான் வரும். வாழையை மட்டும் ஒடிச்சிடக்கூடாது. இப்போ ஒரு இதை எடு, தாங்கு கொடுக்கறதுக்கு ஒரு சக்கை எதுல இருந்தாலும் நல்லா ஜடனா.
இதில் இந்த இந்த எடுத்துடா.
அதை இங்கே வச்சு ஒட்டா அறுத்து போடு தம்பி.
ஆ
காலுக்குள்ள வச்சு ஒட்டா அறுத்து கூடாது. ஒன்று காலில் பட்டுற மாதிரி வா. கவனம் வேலை பார்க்கணும். பொறுமையை வேலை பார்த்தாலும் கவனம் வேலை பார்க்கணும், சரியா?
ம்,
நீ அதை விட்டு இங்கிட்டு வரையே கூடாது. நெஞ்சு மட்டும் போட்ட மணிக்காத இருக்கணும்.
அது காலில் இது எட்ட முடியலண்ணா.
உங்களுக்குள்ள சும்மா எட்டுற அளவுக்கு ரொம்ப ஒட்டானியா இருக்கா இருக்கா? ஆ அருகணுமா அதை?
காலில் பட்டுச்சுன்னா
அதை அறுத மட்டும் லைட்டா.
ம் ம்
அறுத்துட்டியா? அவ்வளோதான். இனிமே அந்த தாங்கிடு, தாங்கு பத்து எடு, சரக்கு எடு.
எதுலேருந்து எடுக்க?
எதுலாட்டும் ஒரு இதுல இருந்து எடு. கருக்கு மாதிரி கிளி.
கொஞ்சம் பெருசாக எடுக்கயா?
ஆ, கருக்கு மாதிரி கிளி கொஞ்சம் சின்னம்மா.
போதுமா?
ஆ, அவ்வளோதான். அது மேலே உள்ளது பிடிச்சிக்க, கையில் வித்துறாம கவனமாக இருக்கணும். அருவா வேலை பார்க்குறது பெருசு இல்லை, கை காலில் பட்டுறக்கூடாது.
போதுமா?
ஆ, இதில் வச்சு அடி, இதில் வை. கொண்டா அந்த கை ஆ அப்படியே தள்ளக்கூடாது.
ம்
நீ பாலைய பாலையை பிடிக்க தான் செய்யணும்.
ஆ
நீ அதை வச்சு அருவாளை வச்சு அடிக்கணும். ஆ, தாங்க அடிச்சிட்டியா? இப்போ நெட்டு எடு. அவ்வளோதான், போதும்.
போதுமா?
இப்போ நெட்டு எடு.
நெட்டு எடுக்கிறது தானே கை. அப்படிதானே?
ஆ,
ஆ
அவ்வளோதான். அப்படியே எடு. இங்கே வரு.
ம்
இந்த இதை இங்கேருந்து இப்படி அதை அப்படி சுற்றி அடி ரவுண்டா. அடியர்வாளை வச்சு தான் அந்த நெட்டு எடுக்கணும். பொடியர்வாளை வச்சு எடுக்கக்கூடாது, அடியர்வாளை வச்சு அறுக்கணும். ஆ, அப்படி அறுக்கணும்.
போதுமா?
கிட்டு கிட்டு இப்படி அறுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்டி ஆட்டி அறுத்தாதான் நெட்டை அறுக்கும்.
ம்
அறுத்து எடு அந்த நெட்டை. இல்லை, அதான் இல்லை, இந்த நெட்டை அறுத்து எடுல.
ஏனே அவ்வளோதான் தெரிய மாட்டேங்குதுண்ணே. இல்லை நெட்டாக இருக்கிறது.
அதையும் தெரிய மாட்டேங்கா.
ஆ அவ்வளோதான் தெரிய மாட்டேங்குது.
தெரிஞ்ச அளவுக்கு எடுத்து
ஆ ஆ
கொண்டாந்து எடுக்க முடியும்.
ம்
கை வேற எனக்கு வலிக்கல
கீழேருந்து எடுத்தாதானே கரெக்டாக தெரியுது.
தம்பி. அதை இன்னும் கொஞ்சம் நெட்டை கீழே வச்சுக்கிடு.
இது கொஞ்சம் கீழே.
ஆமாம், இது எப்படி இது தம்பி? சும்மா நீ அப்படியே கைக்குள்ள வச்சு எடு. இப்போ ரெங்கிட்டு நீட்டு, இப்படி நீட்டு, இப்படி நீட்டி எடு.
ம்
தெரியுதா இப்போ?
ஆ
ஆ, அப்படியே வச்சு எடு. இன்னும் கொஞ்சம் நெட்டை அடியில் வச்சா அந்த வெள்ளை தெரியுதுல, அதுலேருந்து அப்படியே ரவுண்ட் ஆகிடு பார்ப்போம். அரு நெட்டை பிக்கலாம் முடியாது. அப்படியே ஆட்டு, கையை கையை ஆட்டு.
நான் நாட்டுக்கு வந்து வரமாட்டேன்
உரமா அமுக்குடா, அருவா இருக்கிற மாதிரி. ஆ, அப்படி அமுக்குடா. ஒன் இயர் வச்சிடுறா அதில் அந்த வளைவில் மட்டும். கையில் நெட்டு க அருவா வலிக்கு வந்துடும்டா, பார்த்துடா. நெட்டை கூட உனக்கு அறுத்து எடுக்க முடியலையா? சொல்லி கொடுத்து நெட்டை அறுத்து எடுக்க முடியலையா? அப்படி சுற்றி ரவுண்டாக அறுக்க முடியும்.
வரமாட்டேக்கு என்ன பண்ண சொல்கிற? நானும் சுற்றி தானே எடுக்கேன்.
அரு இன்னும் உரமா அமுக்கு அருவாளை. ஆ, அப்படி அமுக்கு எடு. ஆ, சைடு எடு. அதே மாதிரி அந்த சைடு அருவாளை கையை மாற்று.
இங்கிட்டா.
பாலையை வந்து நெட்டை இழுக்க இழுக்கன்னு பாலையை ஆட்டினாலே பாலை ஒடிஞ்சு போவோம்.
ம்
ஒடியாமல் எடுக்கணும். ஆ, இந்த சைடு அப்படியே பதி, அதே மாதிரி.
தம்பி இந்தா. ஆ இருக்கு, இந்தா இருக்கு. இந்த அருவாளை அப்படியே சுத்த முடியாதா உனக்கு ஆட்டிக்கிட்டு? ஆ வறுத்துட்டியா? இந்த நெட்டை இப்படி வளைச்சிக்க, வளைச்சிட்டு நடுவில் அப்படி அறு. ரொம்ப இங்கிட்டு தள்ளக்கூடாது பாலை, ஏன்னா எடு அரு அருளை நறுக்குன்னு. ஆ அப்படி அறுத்து எடு. அதான் முதல் நெட்டு எடுத்துருக்கா, அடுத்த நெட்டு எடு. அடுத்த நெட்டு எதில் வச்சு எடுக்க தெரியுமா?
ம்.
இந்தா இதில் வச்சு எடுக்கா.
ஏழுச்சா?
ஆ கொஞ்சம் வெள்ளை தெரியுதுல்ல, அதில் முதல் நாள் நெட்டு. அதே மாதிரி அந்த சைடு கையை மாற்றி போட்டு எடு. அருவா போ எடுத்துட்டியா? இந்த நெட்டு இந்த ஏற்றிட்டு வருது ஒரு பின்னாடி, அதை கொஞ்சம் அருவாளை கொஞ்சம் சைஸ் பண்ணி எடுக்கணும்னா எடு.
ம். ஆ.
அடுத்த நெட்டு எடு.
என்ன இருக்குல்ல?
எதில் கொடுத்து தெரியுது? வெள்ளை தெரியுதா? குருவாலை, குருவாலைன்னா வெள்ளை தெரியணும். இங்கே இங்கே இதில் இன்னும் அரு இன்னும் அறுக்கவே இல்லையே.
ம்.
அறுத்துட்டியா? அதுலேருந்து அமைக்கி எடு, அதுலேருந்து எடு.
என்ன இருக்கா?
அந்த அளவுக்கு ரவுண்டாக தான் எடுக்கணும், மேலே ஏற்றக்கூடாது அருவா. ஆ அந்த அளவுக்கு ரவுண்டா. அதே மாதிரி அங்கிட்டு கா அருவாளை மாற்றி வை. ஆ அறுக்கணும் அருவாளை. ரைட்டு கையை வச்சு எப்படி எடுக்கு அதே மாதிரி லெஃப்ட் கையை வச்சு அறுக்கணும். அறுத்தா மட்டும் தான் நெட்டு எடுக்க முடியும்.
ஆ சார் எடுத்துருவா.
அரு
கரெக்டாக இருக்கா?
அறுத்துட்டியா? பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் அதே இடத்துல வச்சு நெட்டு எடு. வச்சு நெட்டு எடு.
இதில் வச்சுருக்கியா?
அதுலேயே வச்சு எடு. ஏன்னா ஒரு நட்டு நீ ஏற்றி எடுத்துகிட்டு வரா, கருநட்டாவே இருக்கு பாரு.
ம்.
ஆ அதில் வச்சு அப்படியே அப்படியே சுத்த விடு. விடு அருவாளை சுத்த விடு, மொனி அருவாளையை சுத்த விடு.
அப்படி அருவாளை சுத்த விடு, சுத்த விடு, சுத்த விடு அருவாளை. இன்னும் இல்லை அருவாளை இங்கே வையன், அதில் வையன் அருவாளை.
ம்.
இந்த பாலையில் எங்கே ஒரு இந்த அருவாளை இப்படி வச்சு அமுக்கு, பாலை அமுக்கக்கூடாது.
ஆ.
இப்படி வச்சுட்டேன், இப்படி அதுவாக சுற்றும்.
அதுவா சுத்த விடுதா?
சுத்துதா? பாலையிலே இந்த அருவாளை இப்படியே சுத்த விடணும்னே. அதே மாதிரி அந்த சைடு வச்சு விடு. லெஃப்ட்டுக்கு ஆ அப்படி வச்சாடு, இல்லை லெஃப்ட்டுக்கு வச்சு உனக்கு எப்படி தோதா இருக்கோ அப்படி அமுக்கு. அரு இப்போ அறுத்துட்டு அருவாளை சுற்று. ஒரு சைடு அறுத்தா தானே அருவா சுற்றும். அறுக்காமல் வச்சுக்கிட்டு சுற்றுனீன்னா எப்படி சுற்றும்? இனிமே இந்த அறுக்கு வரு தம்பி, வீடியோ ஒட்டிக்கொண்டா இந்த அறுக்கு வரு. இந்த வெள்ளை வெள்ளையில வச்சு எடு.
ம்.
அடுத்த நெட்டு எடு பார்ப்போம். சரசன் வெள்ளையில வச்சு எடு பார்ப்போம். நம்ம ஒன்று சொல்லிக் கொடுக்க வேலை இல்லை. எங்கெங்கே வெள்ளை தெரியுது அங்கே வச்சு
ம்.
எடு. அதுலேருந்து இப்போ நான் சொல்லி கொடுத்த இடத்துலேருந்து எடு. அருவாளை நல்லா அறுத்துக்கல ஃபஸ்ட்டு. பாலை ஒடிச்சிருவான்னு நினைக்க நீ நெட்டு எடுக்கிறதுக்குள்ள தம்பி. இது வந்து கொஞ்சம் மாகாரமாக இருந்துச்சுன்னு வச்சுக்க ஒடிஞ்சு போகும். மாகாரம்னா கொஞ்சம் குருத்து மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்க அப்பவும் ஒடிஞ்சு போகும். அருவாளை அப்படி அமுக்கி வச்சுட்டு தம்பி இப்படியே இந்த இப்படி ஆட்டுவோம்ல, அப்படியே ஆட்டிக்கிட்டே சுற்றி ஏன் கிரு கிருன்னு அறுக்கும்ல. ஆ அப்படி ஆட்டிக்கிட்டே சுற்றல. ஆ இப்போ எப்படி நெட்டு வருது? இந்தா மேலே இதுல இருந்து எடு. இல்லை இன்னும் கொஞ்சம்.
ஆமா.
ஆ எடு. கையில் வருதா அருவா?
ம்.
காது உடஞ்சு போவான். ஆ அதே மாதிரி இங்கிட்டு இருந்து எடு, இங்கிட்டு இருந்து எடு. லெஃப்ட் கைட்டு மாற்றல அருவாளை. ஆ அப்படியே அரு. லெஃப்ட் கையை அப்படியே அருள தம்பி, இப்படியே அருள. முத நாள் தானே, அதே மாதிரி எடுத்து எடுத்து பழகிடணும் ஈஸியாக.
ஆ.
இதான் மெத்தடு, வேறு ஒன்றும் கிடையாது தம்பி. இது எல்லாம் பெரிய மேட்டர்லாம் கிடையாது. பதினேறுறதுலாம் மேலே வச்சு எடு அப்படியே. ஆ மேலே வச்சு எடுக்கணும். வெள்ளை எங்கே தெரியுது?
இதில் வச்சு எடுக்க.
மே வே வெள்ளை எங்கே தெரிஞ்சுச்சு?
இதில் இதில் வச்சு எடுக்கயா?
ஆ அப்போ எதுக்கு கீழே வச்சு கிழிச்சா? மேலே வர வர நெட்டு நைஸாக தான் இருக்கும்.
ஆ.
பார்த்தியா? லெஃப்ட்டு கையை மாற்றி போட்டு இங்கேருந்து எடுக்கணும். அவனா தான் உனக்கு அருவா எடுக்க ஈஸியாக இருக்கும். அதில் அருவா பட்டுட்டுவா கையில்?
ஆ.
அதில் அருவா கையில் போட்டிருக்கோ?
இல்லை.
அந்த அந்த இதில் ரத்தம் இருந்தப்ப அந்த கை வேற இல்லை.
எந்த இதில்? இதுலையா? இது இது நெட்டு குத்துனது.
அதான் இது நெட் நெட்டு குத்துனதா? சரி ரைட், இங்கே இருந்து எடுந்தா இதில் இருந்து இதில் இருந்து.
இல்லை இந்தா.
ஆ மேலே அப்படியே நமக்கு
இது ஈஸியாக இருக்கு, நல்லா ஒடிஞ்சு உள்ளே போயிருமோ பயமாக இருக்குப்பா.
எது ஒடிஞ்சு உள்ள போவோம்? நீ அருவாளை வச்சு அறுத்து கீழே உள்ள நெட்டு பதிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. ரொம்ப தாண்டா பதியக்கூடாது. லைட்டாக பதிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, அது ஒன்றும் செய்யாது.
எடுத்துட்டியா?
ம்.
நல்லா பாலையை இப்படி புடி.
ம்.
இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி புடி.
ம்.
இந்த வெள்ளையில் வச்சு அருவாள் அறு அறு இப்படியே வளைச்சின்னு வச்சுக்க, ஒடிஞ்சு நறுக்குன்னு அறுத்தணும்.
ம்.
ஆ அறு இலை பார்த்து ரவுண்டாக அருவாப்போம், கையில் எடுத்துடாத. ரைட், அந்த நெட்டை மட்டும் அதை பிசுறு தட்டி விடு.
ம்.
எடுத்துட்டியா?
ம்.
விடு விடு, இருக்கட்டும். இதான் நெட்டு எடுத்திருக்கா முத நாள். இப்போ இடுக்க போகிறோம். அந்த கடிப்பு அருவாளங்க கொண்டா. இது இப்படி அருவாளங்க கொடு. இங்கே கீழே வச்சுக்கிறேன். நான் என்ன சொல்லியிருக்கேன்? கீழே தட்டு தூரில்
ஃபஸ்ட்டு கீழே தட்டா? போமா.
கடிப்பு வந்து அங்கே பிடி, இப்படி நல்லா பிடிச்சிக்க.
ம். ம்.
தூரில் எதுக்கு திரும்ப தட்டுறது?
ஆ.
உள்ளே உள்ள தண்டு நையறது தட்டுறது.
ஆ.
லைட்டாக அடிச்சுன்னா எப்படி நையும்? அடி. ஏ பாலை உடிச்சிடாதடா. ஏ போதும்.
ஆ.
அடே ராசா மீடியமாக இருடா. ஆ இன்னும் கொஞ்சம் வரமா. ஆ இன்னும் மேலே உச்சி தட்டு.
இப்படியா?
ஆ புடி பாலையை புடி. ஆ ஆ இப்போ மேலே எங்கேயும் இப்படி லெஃப்ட் கை மேலே, ரைட்டு கை கீழே.
இப்படியா? லெஃப்ட் கை மேலையா? மேலே தானே?
ஆமாம், இது எப்படி தெரியுமா உனக்கு சொல்கிறது?
ஆ.
இப்போ புரிய வைக்கிற எப்படி தெரியுமா?
ஆ.
மேலே கை வந்து சும்மா தான் இருக்கும்.
ஆ.
இந்த ரைட்டு கை பிடிக்காம வரும். அந்த கையை நீ எவ்வளோதுக்குள்ள அம்மிக்கு இழுக்கியோ அவ்வளோதுக்குள்ள இந்த இது நையும்.
ம்.
இந்த நஞ்சு உள்ளக்குள்ள தண்டு நஞ்சா மட்டும் தான் பதினி விடும். பாப்போம் நீ எப்படி அமுக்குறா உன் இடுப்புக்கு எப்படி.
இந்த கை மேலையா?
ஆமாம், ஆ கடிப்பு இந்த அளவுக்குலாம் கொண்டு வர தேவையில்ல.
ஆ.
இப்படி வச்சுக்க.
ஆ.
அந்த மொனியிலே வச்சு இப்படி இழு, அமுக்கி இழு. வேற ஒன்றும் இல்லை, அமுக்கி இழு.
நமக்கு முடியல.
இப்படி பிடிச்சி மேலே இழு.
ஆ.
ஆ மேலே இழு. கையை கையை சுண்டு வரல் உள்ள கொஞ்சம் நஞ்சு போவோம். அமுக்கி இழு வைப்போம், அமுக்கி இழு வைப்போம். இழுக்க முடியலையா?
ம்.
இந்த கடிப்பு பிடி. இந்த கடிப்பு உனக்கு கை கறக்கமாக வருதான்னு பாரு. அந்த கடிப்பு வேண்டாம்,
ஆ, இது கரெக்டாக.
கரெக்டாக இருக்கா?
ம்.
பாலை ஒடிச்சிடாம தென்னாம இழு வைப்போம் கரெக்டாக. இழு அமுக்கி மேலே பிடி, உச்சியில் கொண்டையில் பிடி. ஆ இழு அமுக்கி இழு இழு அப்படி இழு அமுக்கி இழு. நையல இன்னும் பாலா இழு.
இழு, நல்ல உரமா அமுக்கி இழு. கிருட்டுன்னு இழு பார்ப்போம். அப்படியே அமுக்கி இழு பார்ப்போம். உரமா இழு, இழு மேலே இழு, அமுக்கி இழு, மேலே இழு இழு. வேறு அவன்கிட்ட பா பனையேறி அடிக்கிற சவுண்டு கேட்கா கண்ணீர் கண்ணீர்னு அடி பார்ப்போம். இழு, அவ்வளோதான் இழு, அமைக்கி இழு. இன்னும் நையவே இல்லையப்பா பாலை. மூச்சு வாங்க வேண்டாம் பாலை. கிருட்டு கிருட்டுன்னு சவுண்டு கேட்கணும் இழுக்கிற இழுப்புல. ரைட்டு, என்னம்மா இழுத்துட்டியா? இன்னொரு தட்டு தட்டு.
ஆமா.
பாலையே அரு க கடிப்பை இப்படி வச்சு தட்டணும். ஆ ஆ மேலே வச்சு தட்டு. அப்படியே தட்டிட்டியா?
ம்.
அதே மாதிரி இழு. இல்லை உன் இழுப்பு பார்ப்போம். இல்லை இல்லை, கீழே அமுக்கி இழு. சும்மா இழுக்கக்கூடாது. சவுண்டு கட்டி சவுண்டு கேட்கட்டாலும் பரவாயில்ல, பாலை நையணும். சரியா?
ம்.
அமுக்கி இழு பார்ப்போம். இல்லை, ஒரு பத்து வாட்டி எண்ணி இழு. நான்லாம் இருபத்தோரு வாட்டி இழுத்தேன் ஃபஸ்ட்டு பழகும் போது. கடிப்பு எப்படி பிடிக்கா? என்னமோ கிழவன் பிடிச்ச மாதிரி. ஏன் அப்படி பிடி. நீ எப்படி பழகுறியோ ஸ்டார்ட் வரைக்கும் அப்படியே தான் பழகுவா. பழகும்போது கரெக்டாக பழகிரு. அமுக்கி இழு, அமுக்கி இழு, இல்லை அமுக்கி இல்லை அமுக்கி. ரைட்டு, அதே மாதிரி உச்சி தட்டு தட்டு. நல்லா இழப்பாயிருக்கே. உச்சி தட்டு, உச்சி தட்டு தட்டு.
உச்சி தட்டு மட்டுமா?
அதே மாதிரி தான் தட்டு, பாலை தட்டு. அப்படியே மேலே தட்டு. அவ்வளோதான். அந்த ஒரு பாலை தான் சொல்லி கொடுத்துட்டு நான் செய்கிறேன்.
ஆ, அடிக்கவா?
இந்த சைடில் போட்டு இழுப்பல அண்ணா, அந்த மாதிரி.
இப்படி இந்த மாதிரியா?
ஆ அந்த மாதிரி.
ஆ.
சரி, நீ என்ன இழுத்த மாதிரி இழு. அந்த சைடுக்கு பதிலாக நம்ம கருக்கு போட்டு இழுத்துக்கிட்டோம். ஏன்னா நீ மொதல் மொதல் இழுக்கிறனால வந்து உன் கை பேலன்ஸ் கிடைக்காது. அதனால கருக்கு போட்டு இழுத்தா தான் சரியாக வரும். இடுக்கு இடுக்கு இடுக்கு. பாலை வெடிக்காது, நாங்கள் சாத்துறதுக்கு ஓலை சுற்றிடும். அதே மாதிரி வச்சு இல்லை, சும்மா பாலை உடச்சிடாத. ஆ அது நல்லா கை வந்த பிறகு நீ அப்படி இழுத்துக்கலாம். சரியா? அஞ்சு. இப்போ வர வர கொஞ்சம் நல்லா கை வருதா?
ம்.
இன்னும் பாலை அடிக்க அடிக்க வசமாக வரும். ஒரு பத்து பாலை அடிக்க, பத்து பாலை பயணி ஓடனாலும் பரவாயில்ல. பதினோராவது பாலை எப்படினாலும் பயணி ஓட்டும் தம்பி, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. அவ்வளோதான். கொண்டா கடிப்ப. கருக்கு கொஞ்சம் தின்ன மக்களி.
இது கருக்களுக்கு எடுத்துருவா.
சரி, ஆமாம், சரி, இந்த கால் இங்கே எடு.
ஆ
இந்த கருக்கை ரெண்டா மடி, நடுவில் வச்சு கரெக்டாக மடி. இது வளைக்குதா? ரெண்டா மடி. என்ன வளல வளைச்சிட்டியா? நமக்கு நீளமாக இருக்க ஒரு சைடு
அதனால
அந்த நீளமானதை மட்டும் வெட்டி போடு. வேண்டா,
எப்படி இப்படி தானே வச்சு இழுக்கணும்?
சென்டரை போட்டு அமுக்கு பாப்போம். அமுக்கி அமுக்கி இல்லை. கருக்கு எங்கிட்டு பிடிக்கும்? எங்கிட்டு தான் பிடிக்கும். ரெண்டு சைடு வச்சுக்கிட்டு கருக்கு அமுக்கணும், அமுக்கி வச்சு இழுக்கணும்.
ம்
இழு பாப்போம். கருக்கு தான் உனக்கு கிரிட்டுன்னு சவுண்டு வருது. இழு பாப்போம் அமுக்கிக்கிட்டு. இது அமுக்கல, இது சும்மா போகுது.
வா
ஆ ஒரு பாலையோட நல்லா ஒட்டி வச்சு அமுக்கல. இரு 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 இரு. இந்த கருக்கை போட்டு அங்கிட்ட அமுக்கு, நல்லா அமுக்கு. இதே அமுக்கு. உன் பேலன்ஸ் அமுக்கி இழு. ஆ அப்படி அமுக்கி இழு, பேலன்ஸ் பண்ணி இழு, அமுக்கி இழு, அமுக்கி இழுன்னு அமுக்கி இழு. இப்போ பத்து பதினஞ்சா இழு. ஏன்னா ரெண்டாவது நாள் நம்ம பார்த்துக்கலாம் பாலை செத்துட்டா இல்லைன்னு. அமுக்கி இழு, இழு அமுக்கி, இல்லை அமுக்கி, இல்லை அமுக்கி, இழு பாப்போம் அமுக்கி, இழு அமுக்கி. சரி ரைட்டு விடு. ஓலை சுற்றி. ஆ என் மேலே அடி.
கீழே விட்டுறா.
ஆ கீழே விட போறியா? மட்டைக்கில வையே, நாளைக்கு தேவைப்படும். இடுக்கு சாவட்டா இன்னொரு கரு கிளிப்பியா? மூளை யோசிச்சு கொஞ்சம் மட்டும் இடு. அடுத்து இது ஓலையை பிச்சு கெட்டு சுத்து, அவ்வளோதான். எடுத்துட்டு இந்த வீடியோ தான்.
ஆ
ஆனால் மேலே பிட்டு. ஏன்னா மேலே மொனி ஓலை பிச்சாதான் பிக்க முடியும்.
எட்ட மாட்டேங்கிறான்.
எந்தி லைட்டா பொறுமை, ஒன்றும் அவசரம் இல்லை, பதட்டப்படக்கூடாது. ம் ஆ அப்படியே கீழே இருந்து மேலே சுத்து. சைஸு மாடசாமி இங்கே பார்த்துக்க. உனக்கு இப்படி தான். நாளைக்கு நீ எடுக்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டு கரண்ட் வச்சுக்கணும்.
ஆ
வெள்ளை இருக்கா என்ன பண்ணுற, அப்படியே எடுத்து அமைக்கி இழுக்கணும். இதான் தம்பி வேறு ஒன்றில் தாங்கு வீரணும். மண்டை இறக்கி கூட்டுறது கரெக்டாக அந்த கார்னருக்கு வரும். நம்ம வாழை தூரம் போய் கரெக்டாக புறம்பலை பழைய வச்சு அந்த கார்னர் அப்படியே கேட்கணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் முடியாது. என்ன?
சரியா?
ஆ அப்படியே சுத்து, ஒரு முடிச்சு போடு, முடிச்சு போட்டு சுற்றி சொறி வைக்கி. இப்படியே இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இன்னும் நாளைக்கு இவருக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு வீடியோ தான் போட முடியும், ரெண்டு வீடியோ போட முடியாது. அதனால் இந்த வீடியோ பார்த்துக்குங்க. ஏன்னா சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு புரியுங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கொஞ்சம் பார்த்து எடுங்க, கரெக்டாக பயணி போடும். புதுசாக எடுக்கிற ஆள் இப்படி தான். அதனால தான் புதுசாக எடுக்கிற ஆளை வச்சு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ரெண்டாவது நாள் எடுக்கு எப்படி சீவுற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் போடுறோம் வீடியோ. அவ்வளோதான் நண்பா, நன்றி.